30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் தங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டிய 6 சூப்பர் உணவுகள். ஆளி விதை மார்பக புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் மாதவிடாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த மற்றும் பொடியாக்கப்பட்ட ஆளி விதையை உணவில் சேர்த்துக் கொள்ளவும். மாதுளை 30 வயதை தாண்டிய பெண்களுக்கு கர்ப்பப்பை கட்டிகள் வரும் வாய்ப்பு அதிகம். மாதுளையில் உள்ள எலாஜிக் ஆசிட் ஃபைப்ராய்டுகளை கட்டுக்குள் வைத்திருக்கவும் கருப்பை மற்றும் ஹார்மோன் ஆரோக்கியத்தை சமநிலையில் வைத்திருக்கவும் உதவுகிறது. அதற்கு தினமும் மாதுளை உட்கொள்ளவும். நெல்லிக்காய் 30 வயதுக்கு பிறகு இயற்கையாகவே கொலாஜன் உற்பத்தி குறைகிறது. கொலாஜன் உற்பத்தியை இயற்கையாக அதிகரிக்க நெல்லிக்காய் உதவுகிறது. அதற்கு தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடவும். சியா விதைகள் கருப்பை புற்றுநோய் என்பது மூன்றாவது மிகவும் பொதுவான புற்றுநோயாகும். இந்த அபாயத்தை குறைக்க ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் நிறைந்த சியா விதைகளை உணவில் சேர்த்துக் கொள்வது அவசியம். புதினா இலைகள் இந்திய பெண்களில் பலர் இரும்புச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுகின்றனர். 100 கிராம் புதினா இலைகள் உங்கள் தினசரி இரும்பு தேவையின் 70% பூர்த்தி செய்ய உதவுகிறது. இரும்புச்சத்தை உங்கள் உணவில் சேர்க்க புதினா இலைகள் எளிதான வழியாகும். கருப்பு எள் மாதவிடாய் சுழற்சியின் 15வது நாள் முதல் அடுத்த மாதவிடாய் வரும் வரை எள்ளை உட்கொள்வது உங்கள் மாதவிடாய் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை அளிக்கும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளை உட்கொள்ளவும்.